அனைவருக்கும் வணக்கம். அன்புறவங்களே, இளநரை அதிகமாக வருகிறது, சிறு வயதிலேயே தலை நரைத்து போய்விடுகிறது, முடி அதிகமாக கொட்டுது அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இது மாதிரி நிறையா இருந்துகிட்ருக்குது, எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த விதத்தில் நாம் அனுபவிச்சிருக்கிறோம் நிறையா. ஏன்னா முடி வளர்ச்சியே இல்லாமல் முடி வளர்ச்சி எப்படி நம்ம வர வைக்கிறது அப்படின்னு நாம் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் தலைமுடி முழுவதும் நரைத்து போய்விட்டது, அதை எப்படி இயற்கையான முறையில் கருமையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முறையிலையும் நாம் அதை அனுபவித்து இந்த தன்மைக்கு வந்திருக்கிறோம். அதையும் அனுபவத்தின் பதிவுகளாக நாம் தந்து கொண்டு தான் இருக்கின்றோம். அந்த வகையில் நாம் உணவுகளின் மூலியமாக எப்படி நாம் இந்த சரி பண்ணி கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு நிறையா பேர் கேட்கும் பொழுது அதற்கான தீர்வுகள் கண்டிப்பாக நம்மளுடைய அனுபவத்தில் இருந்து நாம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலி. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம மருந்துகளாகவோ மற்ற வேறு கலவைகள், அதாவது மூலிகை கலவைகள் இதுபோல் எவற்றை எடுத்துக்கொள்வதாக இருந்தாலும் உணவுகளின் மூலியம் நாம் எடுத்துக்கொள்ளும் போது ஒரு சிறப்பானதாக இருக்கும் அல்லவா? அதன் காரணமாக நாம் உண்ணும் உணவிலேயே நாம் இவற்றை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி நாம் ஒரு அனுபவத்தில் நாம் எடுத்துக்கொண்டு இருப்பதை ஒரு பதிவாக இன்றைக்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாம் இன்றைக்கி கொடுக்குறோம். ஏன்னா இது எனக்கு தலைமுடி இந்த வயதிலேயே முழுமையாக ஏன் நரைத்து போய்விட்டது அப்படின்னு நிறைய காணொலியில் சொல்லியிருப்பேன். உணவை தவிர்த்து வாழலாம் என்கின்ற வாழ்வியல் வாழும்போது இவை நமக்கு ஏற்பட்டது. அதனால் இன்று அவற்றை இயற்கையான முறையில் நாம் எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை அறிந்து அனுபவித்து கொண்டிருக்கின்றோம். மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது இறையருளால் ஆரோக்கியமாக. ஆகவே இளநரையை போக்குவதற்கு எம்முடைய அனுபவத்தில் ரொம்ப எளிமையான வகையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு உணவு முறை அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்க போகிறோம். இதை நாம் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இதை வெறும் வயிற்றில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை உணவு உட்கொண்ட பிறகு எடுத்துக்கிட்டாலும் சரி, இதை ஒரு வாரத்துக்கு ஒரு 3 முறையோ இல்லை 4 முறையோ நாம் சொல்லக்கூடிய அளவுகளை எடுத்துக்கொண்டால் ரொம்ப நல்லது. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சக்தி தரக்கூடியது. ஏன்னா அதற்கு நாம் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. அதனால் ரொம்ப எளிமையான முறையில் இளநரை தவிர்ப்பதற்கும் இந்த முடி உதிர்வை தடுப்பதற்கும் நல்ல வளர்ச்சியை தருவதற்கும் இள வயதில் நல்ல நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வசீகர தன்மையை இந்த முகத்திற்கு கொடுப்பதற்காகவும் ஊட்டச்சத்து உள்ள, அதாவது விட்டமின் நிறைந்த ஒரு உணவுகளை இன்னைக்கு நாம் மருந்தாக எடுத்துக்கொள்ள போகிறோம். வாங்க, அதை எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும்.
இப்போ நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளோ கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போ இது பார்த்தோம்னா இப்போ நான் ஒரு 2 பேர்த்துக்கு 3 பேர்த்துக்கு தேவையான அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு நெல்லிக்காய் எடுத்துருக்கிறேன், போதும், ஒரு நெல்லிக்காய் போதும். இப்போ இதை என்ன பண்ணுறோம், கருவேப்பிலையை நல்லா கழுவி எடுத்துக்கிறோம். நெல்லிக்காயை நல்லா துண்டு துண்டாக நறுக்கி எடுத்துடுறோம். அந்த நெல்லிக்காவை நறுக்கி எடுத்துட்டோம். இப்போ இதெல்லாம் என்ன பண்ண போகிறோம், மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிக்கோங்க, அதிகம் ஊற்றிடாதீங்க. நல்லா அருமையாக சட்னி மாதிரி வந்துருச்சு. அவ்வளோதான். இதை இப்போ நம்ம வடிகட்டிடலாம். இந்த மாதிரி நல்லா வடித்து எடுத்துடுங்க. நல்லா ஜூஸ் மட்டும் நமக்கு இருந்தால் போதும். நம்ம அருமையாக வடித்து சாறு எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ சாறு இருக்குதுன்னு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சூப்பரான தூய்மையான தேன் சேர்க்க போகிறோம். பார்த்தீங்களா, தூய்மையான தேன் கெட்டியாக இருக்குது. தூய்மையான தேன் உங்களுக்கு தேவைக்கு 1 டேபிள் ஸ்பூனோ 2 டேபிள் ஸ்பூனோ போட்டுக்கோங்க. நான் ஒரு ரொம்ப கொல கொலன்னு வச்சுருக்கனால 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கீங்க. பார்த்தீங்களா தேன், பார்த்தீங்களா எவ்வளோ தூய்மையானதாக இருக்குது. உங்களுக்கு ஒரு தூய்மையான தேன் வேணும் அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எண் தரேன், எங்கே கிடைக்கும்னு. நீங்கள் அங்கே கூட தூய்மையான தேன் வாங்கிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்துடலாம். கல் மாதிரி இருக்குது. இதே சர்க்கரை பாகு இது மாதிரி கலப்படமாக இருந்ததுன்னா என்ன ஆகும்னா, தண்ணியில் விட்டிங்கன்னா விட்ட உடனே அது அப்படியே கரைஞ்சி போயிடும். இங்கே பாருங்கள். இப்போ அதை நல்லா கலக்கிடலாம். தேன் நல்லா கலந்துட்டோம். இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், பருகிறதுக்கு தயாராக போகிறோம். சுவையாக நமக்கு தயாராகிவிட்டது. பார்த்தீங்களா, இந்த அளவு போதும். இந்த அளவுக்கு எடுத்தாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். நிறைய பெரிய டம்ளர் அளவு குடிக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த அளவுக்கு இது போதுமானதாக இருக்கும். குடிச்சு பார்ப்போம். இறைவருக்கு நன்றி. அருமையாக இருக்குங்க. அற்புதமான ஒரு சாறு, சிறப்பாக இருக்குது. கருவேப்பிலை இனிமேல் யாரும் தூக்கி போடவே மாட்டோம். எடுத்து பாருங்கள். வாரத்துக்கு ஒரு 3 தடவை இது மாதிரி செஞ்சு பாருங்கள். உடலில் ரத்தம் எப்படி தூய்மையாகிறது, முடி சம்மந்தமான பிரச்சனை சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாம் கேட்டிருப்பீங்க. குடிச்சு பாருங்கள். சிறப்பு.